வணக்கம் நண்பர்களே, இப்போ நாம இருக்கிற இடம் புன்னைக்காயல இருந்துகிட்டு இருக்கோம். புன்னைக்காயல் என்பது தூத்துக்குடி திருச்செந்தூர் போகிற வழியில இருக்கிற புன்னைக்காயல் கிராமம். இந்த ஒரு கிராமம் ரொம்ப அழகிய கிராமம். குறிப்பா கத்தோலிக்க திருச்சபைக்கு மிக முக்கியமான ஒரு கிராமம். இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு தேவாலயத்தை பத்தி தான் பார்க்கறதுக்கு இப்ப நம்ம போட்ல போயிட்டு இருக்கிறோம். ஆறு ஆறு சிறு ஆடு ஆறுகளை கடந்து தான் இந்த தேவாலயத்தை பார்க்க முடியும். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு தேவாலயம். குறிப்பா ஆறு சுத்தி தண்ணி இருக்கிறதாவும் நடுவுல கடல் நீர் அடிச்சிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு நடுவுல தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அந்த தேவாலயத்துக்கு போயிடும். இது புனித தோமா தேவாலயம். இன்னும் இதோ பாருங்க, கண்ணுக்கு தெரிகிற தூரத்துல இருக்குது இல்லையா, இந்த தேவாலயத்துக்குள்ள இப்ப நம்ம இறங்க போறோம். இந்த தேவாலயத்தை சுத்தி தண்ணி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இது ஆத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு தேவாலயம். ஆறு ஆறுகளை கடந்து இந்த தேவாலயத்துக்கு வந்திருக்கிறோம். தேவாலயம் எப்ப கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. கடல் ஒரு பக்கமும் மறுபக்கம் ஆறுகளும் நிறைந்திருக்கிற இந்த அழகிய புன்னைக்காயல் கிராமத்துல இருக்கிற இந்த தேவாலயம் ரொம்ப புகழ் பெற்றது. இந்த தேவாலயத்துக்கு நம்ம எல்லாராலையும் அவ்வளோ எளிதா போயிட முடியாது. ஏன்னா சுத்தி தண்ணி நிறைஞ்சிருக்குது. இந்த தேவாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு அருள் திரு வெனான்சியஸ் பர்னாந்து அடிகள் இந்த தேவாலயத்தை பத்தி ஒரு சிறு குறிப்பு எழுதி வச்சிருக்கிறார். இந்த தேவாலயம் தூத்துக்குடியை சார்ந்த மரிய சித்தாந்திரா தெரசம்மாள் அப்படின்றவங்க தான் நிறைய உதவி செய்து இந்த தேவாலயத்தை கட்டியிருக்கிறாங்க. இந்த தேவாலயத்துக்கு நம்முடைய தமிழக அரசு தற்போது மின் இணைப்பையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தேவாலயத்துல ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பா தவக்காலங்கள்ல மக்கள் திரு யாத்திரை வர்றது இங்க பழக்கம். திரு யாத்திரைன்னு சொன்னாலே நம்ம கால்நடையா நடந்து போவோம், பயணம் பஸ்ல பயணம் செய்வோம். ஆனா இந்த இடத்துக்கு போட்ல தான் போய் ஆகணும். ஒவ்வொரு முறையும் தவக்காலங்கள்ல விரதம் இருந்து நோன்பு இருந்து மக்கள் தங்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டி புனித தோமா கிட்ட கோரிக்கை வைத்து தோமாவுடைய திரு ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த ஆலயத்தை சுத்தி சின்ன சின்ன அறைகள் இருக்குது. இங்கிருந்து எப்படி போகணும்னா தூத்துக்குடி திருச்செந்தூர் போகிற வழியில உள்ள போனீங்கன்னா புன்னைக்காயல், புன்னைக்காயிலிருந்து போட் எடுத்துட்டு தான் நம்ம போக முடியும். சுத்தி நீர் நிறைஞ்சிருக்கிற இந்த பகுதிக்கு ஒரு முறை வந்து பாருங்க, புனித தோமையானுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அழகான கிராமம்.